ஓ!
இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு நம்ம arudhra darisanam அப்படின்னு செய்யறோம்.
ம், ம், ம். ம்.
சுவாமியை தரிசனம் பண்றதுன்றது ஆத்ம தரிசனம்.
ம், ம், ம்.
சுவாமி என்னன்னா எல்லாருக்குள்ளேயும் யார் ஆடின்னு இருக்காருன்னா natarajar தான் ஆடின்னு இருக்கார்.
சரி, சரி.
natarajar தன்னுடைய கால ஆட்டத்தை நிறுத்திட்டார்னா சிவம் சென்று விட்டால் சவமாகி விடுவோம்.
ம்.
சிவசூத்திரங்கள் என்று கூறுவார்கள், மாகேஸ்வர சூத்திரங்கள் என்று கூறுவார்கள்.
ம். ம்.
வியாக்கரணம் இலக்கணத்திற்கு அடிப்படையானது என்ன என்றால் இந்த சூத்திரங்கள் தான்.
ம். ஓ!
அப்ப யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க பேசுறா, அதனுடைய சிருஷ்டி எங்கேருந்து வந்ததுன்னா உடுக்கையிலேருந்து வந்து.
ஆ.
சிவபெருமான் நடேசருடைய அந்த கையில உடுக்கையை அடி அடிக்கும் பொழுது ஐ உண ரிழுக்கு ஏ ஓங் ஐ அவுச் ஹய வரட்டு லன ஞமங்க நம ஜபஞ கடதஷ ஜபகடதஷ க ப ச ட த சடதவ் கபை ஷசசர் ஹலு அப்படின்னு பதினான்கு சூத்திரங்கள் வந்ததுங்க. இது சவுண்டு, இது லைட்.
இது ஒளி, ஒளி. ஆ.
நாதபிந்து கலாயி நமோ நமஹான்னு இதுதான் natarajar.
ஆ. ஓகே.
பிரபஞ்சமே sivan சக்தி. நடராஜருக்குள்ளேயே சிவகாம சுந்தரி இருக்கா. சிவகாம சுந்தரி, சிவகாம இல்ல சிவகாம.
சிவகாம சுந்தரி. ம். காமம், காமம்.
காமம்னா ஆசைன்னு பேர்.
ஆசைகள். ஆ.
இவளுடைய ஆசை என்ன? சிவனை அடைவது. சிவம்னா இந்த இடத்துல வெறும் மங்களமான வாழ்க்கை மட்டுமல்லாமல் மோட்சம் என்று கூறக்கூடிய நமக்கு பிறப்பில்லா தன்மையும் கிடைக்கும்.
ம், ம். ஓகே.
அப்பேற்பட்ட உபாசனை தான் natarajar.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள் எவ்வளவோ இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது நமக்கு arudhra darisanam, ஆருத்ரா அபிஷேகம். நடராஜ பெருமானை நாம கொண்டாடக்கூடிய இந்த அற்புதமான தினத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த ஆண்டு ஆருத்ரா எப்போ வருது, அதுல நாம தவறாமல் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இப்படி பல விஷயங்களை நாம் இன்னைக்கு sivacharyar ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இப்பதான் முதல் முறை Sakthi Vikatan சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அற்புதமான பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்திருக்கு. சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
நம்ம வந்து நிறைய பேசியிருக்கோம். ஏற்கனவே கூட நம்ம arudhra darisanam பத்தி, நடராஜரை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம்.
ம்
ஆனா பேச பேச இன்னும் எவ்வளவோ இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஸோ இது ஒரு வாய்ப்பா வச்சுன்ட்டு நாங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம்.
ம்
இந்த arudhra darisanam என்ன, அந்த ஆருத்ரா நாளோட சிறப்பு என்ன?
ஆருத்ரானா நம்ம பொதுவாக தமிழ்ல திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தினுடைய சம்ஸ்கிருத பெயர் ஆருத்ரா.
ம்.
ஆருத்ரா ஆருத்ரா அப்படின்றது ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
ம், ம், ம்.
ஆருத்ரான்றது ஆருத்ரக்ஷம் சர்வமாசகேன்னு ஆகமங்கள்ல சொல்லும்பொழுது அனைத்து மாதங்களிலும், ஒரு வருடம்ன்றது பனிரெண்டு மாதங்கள் பார்த்தோம்.
ம். ம்.
பன்னிரெண்டு மாதங்கள்ல அனைத்து மாதங்களிற்கும் மாத நட்சத்திரம் மாசபம்னு மாச நட்சத்திரம் இருக்கும். ஆனால் அந்த மாச நட்சத்திரத்தையும் ஒரு உற்சவம் பண்ணலாம். சிறப்பாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்றும் பண்ணலாம்னு ஒரு விதி இருக்கு ஆகமங்கள்.
ஓ, ஓ.
அந்த மாசத்துடைய நட்சத்திரம் சித்திரை மாசம் சித்திரை நட்சத்திரத்தில் பண்ணலாம், பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம், இல்லை திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
அப்போ திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு மாசமும் ஒரு உற்சவம் செய்யலாம்னா திருவாதிரை நட்சத்திரம் அவ்வளவு உயர்ந்தது.
ஓ! ம். ஆ. உயர்ந்தது. ஓ!
இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு நம்ம arudhra darisanam அப்படின்னு செய்யறோம்.
ம், ம், ம். ம்.
இப்போ மார்கழி மாசம் என்ன அவ்வளோ ஸ்பெஷல், என்ன விசேஷம்?
ம்.
எல்லா மாசமும் திருவாதிரை விசேஷம்.
ஆமா.
இந்த மாசம் திருவாதிரை என்ன விசேஷம்னா, இந்த மாதத்தினுடைய நட்சத்திரம் பார்த்தோமானால் மிருகசிரா நட்சத்திரம்.
அப்படி என்ன விசேஷம்? ம்.
மார்கசீரிஷம்னு மிருகசிரா, இந்த மாதத்தினுடைய பெயரே மார்கசீரிஷ மாதம்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இந்த மாதத்தினுடைய பெயர் மார்கசீரிஷம், மார்கழின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம்.
மார்கசீரிஷம். ஆமா.
அதான் கிருஷ்ண பகவானும் மாதங்களில் மார்கழின்னு சொல்றார்.
ஆ. ஆமா.
இது வந்து உத்தராயண புண்ணிய காலம்னு வர்றதுக்கு முன்னாடி வரக்கூடிய காலம். பொதுவா ஒரு ஒரு பன்னிரெண்டு மாதங்களை ஆறு ஆறா பிரிச்சுன்றோமானால் இந்த தை மாதத்திலிருந்து ஒரு ஆறு மாதங்கள் வந்து உத்தராயணம், ஆடி மாதத்திலிருந்து ஆறு மாதங்கள் தட்சிணாயனம்.
ம். ஆமா. ம். ம், ம்.
தட்சிணாயனம்னு இந்த கடைசி இந்த அதை ரெண்டு ரெண்டு மணி நேரம் கணக்கு வச்சோம்னா அந்த நாலுலேருந்து ஆறு நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு பார்த்துருக்கோம்.
ஆமா.
பிரம்ம முகூர்த்தம்ன்றது இந்த கணக்கு பண்ணி பார்த்தோமானால் அந்த அந்த நாலுலேருந்து ஆறு அந்த டைம் இருக்கு வரும்போது இது வந்து அந்த வருடத்தில் இந்த ஒரு நாள், ஒரு வருடம்ன்றது தேவர்களுக்கு ஒரு நாள்.
ம். ம். ம்.
அப்ப இந்த பகல் பொழுதாக இது விளங்குகிறது.
ஓ!
இந்த காலகட்டத்தில் இந்த மார்கசீரிஷம் மாதத்தில் இந்த ஆருத்ரா நட்சத்திரமானது சிறப்பாக செய்யப்படுவதனால் அப்ப இந்த ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம்.
ம். ம்.
அபிஷேகம்ன்றது ஏற்கனவே பார்த்தோம். அந்த சுவாமிக்கு வந்து வித விசேஷமான திரவியங்களினால் சுவாமியை குளிர்வித்தல்.
ம், ம், ம்.
அவர் குளிர் இருக்கிறதுனால என்ன ஆகிறது, பிரபஞ்சம் முழுக்க குளிர போறது. இது நம்ம பார்த்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது தனி ஏதோ ஒரு ஒரு ஆலயத்திலோ ஒரு ஒரு இடத்திலோ அப்படி இல்லாமல் பிரபஞ்சம் முழுக்க குளிர்ச்சி அடைய வேண்டும்.
ம்.
குளிர்ந்த ஒரு மனதில் என்ன ஆகுது உங்களுக்கு, நம்மளே ரொம்ப ஒரு ஒரு படபடப்பா இருக்கும்.
ம்.
சொல்லுவாங்க, பதட்டமா இருந்தா அண்டாக்குள்ள கூட கை போகாதுன்னுவாங்க. அப்ப படபடப்பா இருக்கிறச்ச வாழ்க்கை நம்ம எப்படி நடத்துறது, என்ன செய்யறது, நம்ம தொழிலாகட்டும் படிப்பாகட்டும் தினமும் செய்யக்கூடிய காரியங்களாகட்டும், அந்த படபடப்பா இருக்கும்போது எதுவும் செய்ய முடியலை.
கரெக்ட். ம்.
அப்ப நமக்கு என்ன பண்ணணும், முதல்ல நம்ம குளிர்விக்கப்பட வேண்டும். அப்ப எங்க நான் மட்டுமல்ல பிரபஞ்சம் முழுக்க.
ம்.
அப்ப அங்க நடேசருக்கு இந்த மாதத்தில் நம்ம வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அப்புறம் தரிசனம் பண்றோம் சுவாமியை.
ம். ம், ம்.
சுவாமியை தரிசனம் பண்றதுன்றது ஆத்ம தரிசனம்.
ம், ம், ம்.
சுவாமி என்னன்னா எல்லாருக்குள்ளயும் யார் ஆடின்னு இருக்காருன்னா natarajar தான் ஆடின்னு இருக்கார்.
ம்.
அதனாலதான் நம்ம கும்பிடுறச்சு கூட நமஸ்காரம் பண்றச்சு இப்படி பண்ணுவோம்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
எல்லாருக்கும் எப்படி பண்ணுவோம், நம்ம ஒரு இங்க பரஸ்பரம் பார்க்கறச்சு என்ன பண்றோம், இப்படி பண்றோம்.
இப்படிதான் பண்ணுவோம். இப்படிதான் பண்ணுவோம். ஆமா.
ஏன்னா உள்ளுக்குள்ள யார் இருக்காருன்னா அங்க வந்து natarajar ஆடின்னு இருக்கார்.
ம். ஓ! சரி, சரி, சரி.
natarajar தன்னுடைய கால ஆட்டத்தை நிறுத்திட்டார்னா சிவம் சென்று விட்டால் சவமாகி விடுவோம்.
ம். ஓ!
இப்ப எல்லாருக்குள்ளேயும் இப்ப நம்ம கும்பிடுறது அந்த ஆசாமிக்கும் கும்பிடுறோம். எல்லாருமே இப்படி கும்பிடுவாங்க.
ஆ, ஆ.
எல்லாரும் உலகம் முழுக்க இப்படி இப்படி கும்பிட ஆரம்பிச்சுட்டா.
ஆமா, ஆமா, ஆமா.
யாரு கும்பிடுறோம்னா வெறும் சரீரத்துக்கு இல்லை.
ஆ.
சரீரம் கொஞ்ச நாள் தானே சார், கொஞ்ச நாள் இருக்க போறது.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ஆமா.
அதுக்கும் மரியாதை கொடுக்கணும், அது வேற.
ம்.
ஆனால் முக்கியமா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவிற்கு, அந்த ஆத்மாவை யார் நடத்தி செல்கிறார் என்றால் அது natarajar.
ம், ம். ம். ஓ!
நடனம்னா டான்ஸ், இந்த காஸ்மிக் டான்ஸ், பிரபஞ்ச கூத்தாடி, பிரபஞ்சம் முழுக்க இயக்கம் இருந்துட்டு இருக்குன்னா அதுக்கு யார் காரணம் என்றால் natarajar.
ம், ம். ம், ம், ம். ஓ!
அல்ல நீங்க natarajar தத்துவமே பார்த்தோமானால் விசேஷமா இருக்கும்.
ம், ம், ம்.
natarajar வலது கையில என்ன வச்சுட்டு இருக்காரு? உடுக்கை வச்சுட்டு இருக்காரு.
ம்.
இடது கையில அக்னி இருக்கும், அந்த இந்த பக்கம் அபயம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு கை வந்து பார்த்தோமானால் குஞ்சிதாங்கிரம்னு அந்த அந்த அங்கிரியை அந்த அந்த காலை வந்து கா காண்பிக்கக்கூடியது.
ஆமா. ம். அத காட்டின்ட்டு ஆ, ஆ.
இடது கால் தூக்கி தானே ஆடின்னு இருக்கார், அந்த க கை வந்து இங்க காமிச்சுட்டு இருக்கும்.
ஆமா. ஓ!
இது என்னன்னா இதுக்கு எல்லாமே தத்துவங்கள் இருக்குங்க. எவனொரு கால் அந்த அபஸ்மாரம்னு அந்த அது மேல கால் வச்சுட்டு இருக்கும்.
ஓ! ம், ம், ம்.
இது எல்லாமே நம்ம சாஸ்திரம் நம்ம பல இதுல பார்த்துருக்கோம். எதுவுமே காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் அல்ல அப்படின்றத முதல்ல நம்ம தெளிவு பண்ணிக்கிறோம்.
ம்.
ஏதோ சொன்னாங்களா எப்படியோ சொன்னாங்களான்ற ஒரு எண்ணம் கூட வந்துடக்கூடாது. ஒரு சின்ன விஷயம், அதான் நம்ம ஒரு சின்ன ஒரு ஆப் டவுன்லோட் பண்றச்சு ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம கரெக்டாக பண்ணணும்.
ம். ம்.
நீங்க கொஞ்சம் நெக்ஸ்ட் போயிட்டா கூட இது வராது, கரெக்டாக பண்ணணும்.
ம், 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 ம். ம்.
அது அது போல இது வந்து நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நாம் சரியாக செய்தால் அதனுடைய பலன் முழுமையாக அடையலாம்.
ம்.
அங்க சிருஷ்டின்றது என்னன்னா இங்க உடுக்கை இருக்கு பாருங்க, நாதம்.
ஆமா, ஆமா. ஆ.
இந்த நாதோபாச நாதத்திலிருந்து தான் பிரபஞ்சமே சிருஷ்டியானது.
பிறக்குது. ஆ, ஆ.
பிரபஞ்சமே நாதம் தான். அந்த பதினான்கு சூத்திரங்கள் வந்திருக்குங்க ஐயா. இப்போ நம்ம பேசுறோம் இல்லைங்க ஐயா, இப்போ நம்ம தமிழ் பாஷையில பேசுறோம், தமிழ் மொழியில பேசுறோம்.
சரி. ஆமா. ஆமா, ஆமா.
இன்னொருத்தர் தெலுங்கு பாஷையில பேசலாம், இன்னொருத்தர் பல மொழிகள் இருக்கா இல்லையா?
ம். ஆமா. இருக்கு, இருக்கு.
எவ்வளவு மொழிகள் இருக்கு உலகம் முழுக்க?
ஆமா, இருக்கு.
பல்லாயிரம் இருக்கு. உலகம் முழுக்க பார்த்தோமானால் நிறைய இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. இருக்கு.
பல மொழிகள் நமக்கு தெரிஞ்ச மொழியும் குறிப்பிட்டிருக்கலாம், உலகம் முழுக்க இருக்கலாம்.
ம், ம். ம்.
அப்ப இந்த மொழிக்கெல்லாம் ஆதாரம் என்னன்னா சவுண்டு தான்.
ம். ஆ.
அ ஆ இ ஈ உ ஊ இந்த எழுத்துக்கள் தானே, அந்த சவுண்டு தானே, இந்த உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்னு சொல்றோம் பாருங்க.
ஆமா. இருக்கு, இருக்கு. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இதுதான் உலகம் முழுக்க இருக்கு.
புரியுது.
நீங்க எந்த பாஷை வேணா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று சவுண்ட்ல பேசுவா.
ஆமா. எதுல எல்லாத்துலயும் அப்படிதான். ஆமா.
அப்ப இந்த சவுண்டுக்கெல்லாம் ஆதாரம் எங்கிருந்து வந்தது என்றால் இது வந்து அந்த உடுக்கையிலேருந்து வந்தது.
ம். ஓ!
பதினான்கு நிருத்தாவசானே நடராஜராஜோ நனாத டக்காம் நவ பஞ்சவாரம் உத்தர்த்து காமஹா சனகாதி சித்தஹா ஏதத் விமர்சே சிவசூத்திரஜாலம்.
ம். ஓ!
சிவசூத்திரங்கள் என்று கூறுவார்கள், மாகேஸ்வர சூத்திரங்கள் என்று கூறுவார்கள்.
ம். ம்.
வியாக்கரணம் இலக்கணத்திற்கு அடிப்படையானது என்ன என்றால் இந்த சூத்திரங்கள் தான்.
ம். ஓ!
அப்ப யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க பேசுறா, அதனுடைய சிருஷ்டி எங்கேருந்து வந்ததுன்னா உடுக்கையிலேருந்து வந்து.
ஆ. கையில இருந்து
அதனால உடுக்கை ரொம்ப சக்தி. நீங்க காளியம்மன் அவ கையிலையும் உடுக்கை இருக்கும்.
ம்.
வாக்கு கொடுக்குறா பாருங்க, வாக்கு தரக்கூடிய தேவதைகளுக்கெல்லாம் உடுக்கை இருக்கும்.
ஆமா, ஆமா.
இந்த உடுக்கை நீங்க கேட்டாலே ரொம்ப அபூர்வமா இருக்கும்.
ஓ! ஆமா.
இந்த கிராம தேவதைகள்லாம் உடுக்கை வாசிப்பாங்க.
ம், ம்.
உடுக்கை வாசிக்கிறவா அந்த பரம்பரை இருக்கு.
ம், ம், ம்.
அதை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மாதிரி லயமாகும். அப்ப சிவபெருமான் நடேசருடைய அந்த கையில உடுக்கையை அடி அடிக்கும் பொழுது ஐ இவன ரிலுக்கு ஏ ஓங் ஐ அவுச் ஹய வரட்டு லனங் யமங்க நம ஜபஞ்ச கடதஷ ஜபகடதஷ க ப ச ட த சடதவ் கபை ஷசர் ஹலு அப்படின்னு பதினான்கு சூத்திரங்கள் வந்ததுங்க.
ம், ம்.
பதினான்கு சூத்திரங்கள், பதினான்கு பிரிவுகள்.
ஓகே.
இது பேஸ் பண்ணி தான் கிராமர் எங்க இலக்கணம்.
எல்லா சவுண்டும். ஆ.
இப்போ சம்ஸ்கிருத கிராமர் இருக்கு பாருங்க. சம்ஸ்கிருத கிராமர்ன்றது பொதுவானது, உலகம் முழுக்க அந்த சந்தி, அந்த இந்த எழுத்து கூட இந்த எழுத்து சேர்ந்தா என்ன, நம்ம சந்தின்னு சொல்லுவோம்.
ஆமா, ஆமா. ம், ம். ஆமா.
அந்த ரெண்டு எழுத்துக்கள் இணை இணையிறது.
ஆ, ஆ.
இது எல்லாமே இந்த பதினாலு சூத்திரங்கள் தான் அடிப்படையானது.
அடிப்படை. ஓ! சரி. இப்ப சரி.
இது வந்து நடேசர்கிட்டே தான் வந்தது, natarajar கையில இருந்து.
ஓ!
natarajar ஐ பார்க்கறச்சே வெறும்னே போனோம் அப்படி ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
அப்பா நீ தான்ப்பா எனக்குள்ள ஆடின்னு இருக்க, என்ன நல்வழிப்படுத்து, நீ தான் எல்லாருக்குள்ளேயும் இருக்க.
ஆ. ஆ. ஆ, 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 ஆ.
நான் அவருக்கு நல்லது செய்யும் போது உனக்கும் நான் நல்லது செய்கிறேன்.
ம், ம், ம்.
அந்த எண்ணம் ரொம்ப முக்கியங்க. அது ஒன்று.
ம், ம், ம்.
ரெண்டாவது என்னுடைய வாக் சக்தி, என்னுடைய இந்த எல்லா சக்திகள், இந்த எல்லாத்துக்கும் காரணம் வாக்கு தானங்க ஐயா.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நீங்கள் ஒரு வியாபாரியாக இருங்கள், நீங்கள் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருங்க, என்ன என்ன இருந்தாலும் நமக்கு ரொம்ப முக்கியமானது நல்ல வார்த்தைகள்.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்கள் வீட்லயே வச்சுக்கோங்களேன், வீட்டில் நல்ல வார்த்தைகள் பேசினா தான் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
சுழு சுழுன்னு உழுந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? <laughs> நல்ல வார்த்தைகள் பேசணும்.
ஆ.
இது வந்து என்ன வழி நடத்து அப்படின்னு சொல்றது.
ஆ.
இது ஒரு உலக சிருஷ்டிக்கு இது பெரிய டைமென்ஷன்ஸ். நான் வெறும் வீடு மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்துக்கே சக்தி தரக்கூடியது இந்த சவுண்ட்ஸ்.
ஓ! ம்.
இது வந்து இது இந்த பக்கம் அக்னி இருக்கும்.
ம்.
இது சிருஷ்டி பண்ணார்.
ம். ஆமா, ஆமா. அடுத்து.
ஸ்திதி இருக்கும் பொழுது இந்த அக்னி இருக்கும்.
ஆ.
natarajar கையில் இந்த கையில் அக்னி இருக்கும்.
ஆ.
அக்னின்றது என்னன்னா சுத்தமானது, தூய்மையானது, அப்பழுக்கற்றது, தேஜஸ்.
ஓகே. ஆ. ம்.
இது போன்று இருக்க வேண்டும். இங்க சிருஷ்டி பண்ணிட்டார்.
ம். ம்.
இங்க நாதோ நாதம் மூலியமா சிருஷ்டி பண்றார்.
ம்.
சிருஷ்டி பண்ணும்போது பிந்து என்ன ஆகுது?
ஆ.
லைட்.
ஆ, ஆ.
இது சவுண்டு, இது லைட்.
இது ஒளி, ஒளி. ஆ.
நாத பிந்து கலாயி நமோ நமஹான்னு இதுதான் natarajar.
ஆ. ஓகே.
பிரபஞ்சமே sivan சக்தி. நடராஜருக்குள்ளேயே சிவகாம சுந்தரி இருக்கா.
ம், ம்.
சிவகாம சுந்தரி அவ பேர் என்னன்னா சிவகாம சுந்தரி.
ம், ம். சிவகாம சுந்தரி. ஆ.
சிவகாம இல்ல, சிவகாம.
காமம், காமம்.
காமம்னா ஆசைன்னு பேர்.
ஆசைகள். ஆ.
இவளுடைய ஆசை என்ன? சிவனை அடைவது.
செய்வது. ஆ.
சிவகாம சுந்தரி.
ஓகே.
சுந்தரம்னா அழகு. இங்க சுந்தரம்னா வெளி அழகு இல்ல, வெளி அழகு மட்டுமல்ல, அதுவும் கிடைக்கும்.
ஆ. ஆ. அதுவும் இருக்கும். ஆ.
உள்ளே நாம் மனது தூய்மை அடைந்து இந்த சிவபெருமானை அடைவது.
ம். ஓ!
அப்ப இங்க வந்து காமிக்கிறார், அப்பா இந்த பக்கம் ஏதாவது சிருஷ்டி சிருஷ்டி பண்றேன், இது போன்று இரு, தேஜஸ்வியாக இரு, தூய்மையாக இரு, நீ என்னை வழிபட்டால் உன்னை தூய்மையாக ஆக்குவேன் அப்படின்னு சொல்றார்.
ம். ம். ம்.
இது இது ஒண்ணு. இது அது மாதிரி பயம் நமக்கு என்ன ஆகுது வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் பல நேரங்கள் பயம் ஏற்படுறதுங்க ஐயா.
ம். ஆமா, ஆமா.
சின்ன விஷயம், உடம்பு முடியாட்ட கூட இது இந்த ஜுரமா இருக்குமா, அந்த ஜுரமா இருக்குமா, நமக்கு பலவிதமான இது சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நமக்கு சந்தேகங்கள் வருது.
உடனே பயம் வந்துருது. <clears throat> ஆமா, நிஜம்தான். ஆமா, ஆமா.
இந்த பயத்தை போக்கி நமக்கு அருள் தரக்கூடியதுன்னா அபயம்னு பேர்.
ம்.
எல்லா சுவாமி கையிலையும் இப்படி இருக்கும் அபயம். இப்படி கை வச்சுட்டா அபயம், அபயமுத்ரான்னு பேர்.
ம், ம், ம்.
அபயம் சுவாமி கையில அபயம்னு இருக்கு. முதல்ல பயத்தை பயம் இல்லாம இருக்கணும்.
ஆ. பயத்த எடுத்துருவாரு. ஆ.
பயம் இருந்தா நீங்க என்ன காரியமும் செய்ய முடியாது.
புரியுது, புரியுது.
You should be fearless.
correct. ம்.
அப்ப அபயம் கன்றது.
ஓகே.
இந்த கை வந்து பார்த்தோமானால் நீங்க எந்த காலில் ஆடிட்டு இருக்க, இடது கால் தான் தூக்கி ஆடின்னு இருக்கு.
ஆ. ஆமா. இடது பதம் தூக்கி ஆடுவார்.
நீங்க மதுரையில மட்டும்தான் வலது கால், அது வேற தத்துவம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இங்க மட்டும் எல்லா இடத்துலயுமே நடேசர் பொதுவாகவே இடது கால் தான்.
இடது. ஆமா, ஆமா.
ஏன்னா இடது பாகம் யாருடைய பாகம்?
அம்பாளோடது.
அம்பாளுடையது.
ஆ.
பிரபஞ்சமே அம்பாள் மூலியமா தான் கண்ணு இருக்கும். sivan சக்தி இணை பிரியாதது, எப்பயுமே இணைந்தே இருக்கக்கூடியது.
ஆ புரியுது. ம்.
அந்த ஒரு சேர்ந்து அந்த சமவேத சம்பந்தம்னு இந்த எப்பயுமே ஒன்றாகவே இருக்கக்கூடியது.
ம், ம். ம்.
அந்த சம்பந்தம் என்னன்னா பிரிக்க முடியாது உங்களுக்கு.
ம்.
அப்ப அந்த சம்பந்தம் என்ன சொல்றது? சக்தி நிபாத்தம்.
ம்.
என்னை நீ அடைவதற்கு என்னை நீ அடைவதற்கு இரண்டு காலில் ஒன்று காலில் வந்து இந்த அந்த அபஸ்மாரனை வந்து அழுத்தின்னு இருக்கார் பாருங்க.
ம். சிவன். ஆமா, ஆமா.
இந்த ஆணவம்ன்ற அந்த மலம் இருக்கு பாருங்க, அது அழிக்கப்படும்.
ஆ.
ஆணவம்ன்றது ஆணவம்னா வெறும் ஈகோ மட்டும் இல்லை. ஆணவம்னா நான் நிறைய பேர் ஆணவம்னா ஈகோன்னு நினச்சிக்கிறேன்.
ம், ம்.
ஆணவம்னா அனோகவம், இந்த அந்த ஆத்மா கூடியே ஒன்று கூடியே ஒன்று வருது, நான் ஒரு தன்மை வருது, நமக்கே தெரியாம ஒன்று இருக்கு.
ம். ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. இருக்கு.
நான் நீங்க இந்த சண்முகம்னு நினைச்சுக்கலாம், நீங்க சைலபதி சார் நினைச்சுக்கலாம், நீங்க நினைக்காட்டா கூட உங்களன்னு ஒன்று இருக்கு உள்ளுக்குள்ள.
ம். ஆ. ஆமா. இருக்கு, இருக்கு.
அது எப்ப போக்கப்படுகிறதோ நாமும் சிவமாகி விடுவோம், சிவத்தன்மையை உடையவராக ஆகி விடுவோம்.
ஆ. ஓகே. ம், ம். புரியுது, புரியுது.
அப்ப அது அதை அழுத்தும் போது இது இது எப்படி கிடைக்கிறது அப்படின்னா சக்தி நிபாதம்.
ஆ. ம்.
சக்தி நிபாதம்னா அம்பாளுடைய அனுகிரகம்.
ஓ.
அம்பாளுடைய அனுகிரகம் நம்மேல் பதிதல். அப்படியே பதிஞ்செடுத்துனா, அம்பாளுடைய அனுகிரகம் பதிஞ்செடுத்துனா நமக்கு அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும், சிவம் கிடைக்கும்.
ம். ம்.
சிவம்னா மங்களம்னு பேரு.
புரியுது.
சிவம்னா இந்த இடத்துல வெறும் மங்களமான வாழ்க்கை மட்டுமல்லாமல் மோட்சம் என்று கூறக்கூடிய நமக்கு பிறப்பில்லா தன்மையும் கிடைக்கும்.
ம், ம். ஓகே.
அப்பேற்பட்ட உபாசனை தான் natarajar. அதுவும் தெற்கு பார்த்துருக்கார் பாருங்க.
ஆ, ஆ.
எங்க பார்த்துருக்கார்? பொதுவாக natarajar தெற்கு பார்த்துருப்பார்.
எப்பவுமே தெற்கு பார்த்தா இருப்பாரு அவரு.
பொதுவாக தெற்கு தெற்கு பார்த்துருந்தாலே சம்ஹார மூர்த்தின்னு பேர் அவருக்கு.
ஆ. ம், ம், ம்.
என்ன சம்ஹாரம்னா என்னன்னா, இங்க யமன் தெற்கு, அந்த பக்கம் யமனுடைய திக்கு தானே உங்களுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த காளியும் பார்த்தோம் நம்ம, இவரும் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்துருப்பார்.
ஆமா, ஆமா. ஆமா.
யம பயம் வராது.
ஆ. புரியுது, புரியுது.
மறுபிறப்பு இல்லாம இருந்தா தானே யம பயம் வராது. பிறவி வந்துட்டா யம பயம் இருக்குமே, எப்பாடாப்பா என்ன ஆகும்னு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ யம பயம் போக்கி நமக்கு ஒரு அருளை தரக்கூடிய ஒரு மூர்த்தி தான் நட்ரைய நடேசர் நடராஜர்னு.
ம். ஓகே.
சிறப்பாக ஒவ்வொரு மாதத்திலுமே இந்த ஆர்திரா நட்சத்திரத்தன்று சிவபெருமானை வழிபடலாம். சிவலிங்காக்காரமாக இருக்கக்கூடிய சதாசிவருக்கும் நாம் வழிபடலாம். இப்போ நீங்க பிரதோஷம் வழிபடுவது போல திருவாதிரை நட்சத்திரத்தன்று வழிபடும் திருவாதிரை விரதமே நம்ம இருப்பா.
ம், ம். ஆமா, ஆமா. இருக்கு. ஓ!
ஒவ்வொரு மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று விரதம் இருப்பதும் சைவ மரபில் இருக்கின்றது.
ம்.
சிறப்பாக பன்னிரெண்டு மாதங்களில் இந்த மிருகசிரா நட்சத்திரம்ன்றது பொதுவாக சிவபெருமான் நீங்க நீங்க சந்திரசேகர மூர்த்தியோ சோமாஸ்கந்தர்லையோ பார்த்தோமானால் மான் வச்சுட்டு இருப்பாருங்க.
ம். ம். ம்.
இங்க கையில இடது கையில என்ன வச்சுட்டு இருப்பார்?
ம். ஆமா.
மான். இப்ப நடராஜர்ல இடது கையில அக்னி இருக்கு.
ஆமா. ம்.
பொதுவா மான் வச்சுட்டு இருப்பார். சிவ மான் மழுதான் சிவனுடைய சின்னம், மான் மழுதான் சின்னம்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
இந்த மான்றது எங்க பார்த்திருக்கோம்? மான் வந்து சிவபெருமானை நோக்கி இருக்கும்.
ஆ. ஓ!
அந்த மான்றது எதை ரெப்ரசன்ட் பண்றதுன்னா யஜ்ஞத்தை, தூய்மை.
சரி, சரி. ஓ! ஓ!
இந்த அக்னி எல்லாம் எதெல்லாம் தூய்மையோ இதெல்லாம் அந்த மான் ரெப்ரசன்ட் பண்ணுது.
அதெல்லாம் பார்த்துன்ட்டு இருக்கு. ஓ!
மிருகசிரான்னு பேர்.
ம்.
சிரஸ்னா தலை. இந்த இங்க தலைனா இங்க இந்த மிருகசிரா மார்கசீரித மாதம்ன்றது இந்த மாதத்திற்குரிய நட்சத்திரம் மிருகசிரா மாதம் நட்சத்திரம் என்பதினால் இந்த இந்த மாதம் மார்கசீரித மாதம் மிருகசிரா நட்சத்திரம், மிருகசீரிடம்னு தமிழ்ல சொல்லுவோம், மிருகசிரா நட்சத்திரம்.
ஓ! ம். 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 ம்.
அப்ப இந்த மிருகசிரா நட்சத்திரத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் மிக சிறப்பானது அப்படின்றதுனால இந்த ஆருத்ரா நிறைய இருக்கு.
ம். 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 ஓ!
ஆருத்ரா தரிசனம்ன்றது நீங்க அந்த நிறைய சரித்தங்கள் நிறைய இருக்கு நமக்கு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இந்த தத்துவங்கள் ஏன்னா போன தடவை நம்ம வேற மாதிரி பார்த்தோம், இந்த தடவை நினைச்சு இந்த தத்துவங்கள் தெரியணும்.
புரியுது. ஆமா. இல்ல, இல்ல. நிச்சயம்.
ஏன் ஒவ்வொரு கையில ஒண்ணு ஒண்ணு இருக்கு, நம்ம வெறும் கை இல்லை, வெறும் காரணம் அன்றி இல்லை.
கரெக்ட், கரெக்ட்டு. ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப இந்த கண்ணாடி இங்க இருக்குன்னா இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
ம். ம்.
இந்த கண்ணாடி இப்படி போட்டாதான் தெரியும், நம்ம மேலே கீழே போட்டா தெரியாது, இதே கண்ணாடி போட்டா கூட.
தெரியாது. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இந்த இந்த அந்த அமைப்பு அளவுகள்லாம் கூட இருக்கு. இந்த அளவுல எப்படி இருக்கணும், இந்த அளவுல எப்படி இருக்கணும் அப்படின்னு அமையும் பொழுது அந்த தன்மைகள் வந்து, அதனாலதான் நடராஜருடைய விக்கிரகம் மட்டும் பார்த்தோம்.
ஆ, ஆ, ஆ. ம்.
ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க natarajar.
ம், ம்.
natarajar கண்டிப்பா வச்சுக்கலாம், முக்கியமானது natarajar.
புரியுது, புரியுது, புரியுது.
நிறைய பேருக்கு ஒரு தவறான ஒரு இது இருக்கு, natarajar வச்சிருந்தா வீடு ஆடிடுமா அப்படின்னு.
ஆ. <laughs>
natarajar வச்சா நம்ம நல்லா ஆடுவோம், வேகமா இருப்போம், ஆக்டிவா இருப்போம்.
ம். ம், ம். புரியுது, புரியுது.
ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், புல்லாங்குழல் ஊதுனா ஓடி ஓடி போயிடுமான்னு. புல்லாங்குழல் ஊதும் பொழுது கிருஷ்ணர் வந்து அனைத்து விதமான மங்களங்களை நமக்கு கொண்டு சேர்ப்பார்.
ம். புரியுறது, புரியுது, புரியுது.
பசுக்கள்லாம் வரும், பசுக்கள்லாம் சௌபாகியம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
கிருஷ்ணர் எல்லா தேவதைகளுமே நீங்க வச்சுக்கலாம், இந்த அளவுகளில் தான்.
ம், ம்.
ஸோ natarajar கண்டிப்பா வீட்டில் வச்சு வழிபட வேண்டிய கடவுள், நமக்கெல்லாம் சக்தி தரக்கூடிய கடவுள், நமக்கு பயத்தை போக்கி சிவஞானத்தை தரக்கூடிய கடவுள், நமக்கு வாழ்க்கையில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு வழியை காண்பிக்கக்கூடிய கடவுள் அது.
ஓகே. ம். ம், ம். ம். Okay, okay.
ஸோ natarajar நட்ட அந்த இந்த arudhra darisanam என்பது அப்பேற்பட்ட நடராஜரை தரிசனம் செய்வது.
Okay, okay, okay.
திருஷ் டு சீன்னு ஐயா, திருஷ் பஷ்ய டு சி, பார்த்தல்.
Okay.
இங்கே பார்த்தல்னா அவரை பார்க்கும்பொழுது இது மாதிரி பார்க்கிறோம், பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது.
Okay, okay. ம். புரியுது, புரியுது.
இந்த சக்தி கொடுன்னா சுவாமி கிட்ட வேண்டக்கூடிய நாள் தான் அந்த ஆருத்ரா தரிசனம்.
<laughs> புரி Arudra Darisanam. Okay, okay. இப்போ அ arudra darisanam ஒ நடக்குது. அதுக்கு முந்தின நாள் இரவுல நடக்குமா அபிஷேகம்?
பின் இரவுன்றது என்னன்னா அந்த அந்த யாமம் கணக்கு இருக்கு.
டைம் என்னன்னு?
சில இடங்கள்ல அந்த யாமம் இரவு லேட் முன்னாடி நைட்டு ஆரம்பிச்சுடுவா. சில இடங்கள்ல விடியற்கால், அதாவது ராத்திரி அந்தம்னு ஒன்று இருக்குங்க ஆகமத்துல.
ம்.
என்னன்னா ஒரு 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 பன்னிரெண்டு மணி நேரத்தை நாலு யாமங்களா பிரிச்சுப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
நாலு யாமங்கள், மூணு மணி நேரம் ஒரு யாமம், அதான் ஜாமம்னு நம்ம தமிழ்ல சொல்றோம், ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
ராத்திரின்றது எது வரைக்கும் இருக்குன்னா காத்தால ஆறு மணி வரைக்கும் ராத்திரி இல்லை.
ஆ. ஆ. சரி.
ஏன்னா நம்ம காத்தால விடியற்கால எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பூஜை பண்றோம்னா முன்னாடி நாளா பண்றோம், அன்னைக்கு கணக்கு தானே வருது.
ஆமா, ஆமா. இல்லையே! அன்னைக்கு தேதியில ஆ, ஆமா.
அப்ப அந்த ராத்திரின்றது எது? ராத்திரி பொதுவா சாயங்காலம் ஆறுல இருந்து அடுத்த நாள் ஆறுன்றது பொதுவா.
நம்ம பொதுவா சொல்றோம். ம்.
ராத்திரி அந்தம்னு ஒரு வார்த்தை இருக்கு ஆகமங்கள்ல, Technical terms.
ஓகே. சரி.
அந்த இடம் பார்க்கும் பொழுது அந்த மூணு யாமங்கள் முடியுது பாருங்க.
ம்.
ஆறுல இருந்து ஒன்பது, ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு இரவு, பின்னிரவு பன்னிரெண்டுல இருந்து மூணு மணி முடியுது பாருங்க.
ஆ. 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 ஆமா.
மூணு யாமங்கள், மூணு யாமங்கள் முடிந்து மூணுல இருந்து ஆறு இருக்கு பாருங்க, அது பூஜை செய்யக்கூடிய காலம்.
ஆ. ஆமா. ஓகே. ஓ! சரி.
அது இரவும் இல்லை பகலும் இல்லை.
ம். பகலும் இல்ல. அந்த மாதிரி. ம், ம், ம்.
ஸோ அந்த ராத்திரி அந்தம், ராத்திரினா அந்த விடியற்காலில் சில இடங்களை முன்னாடி நாள் இரவு செய்யறது சில இடங்களை வச்சுட்டு இருக்கா.
ம்.
முக்கியமா அதிகாலையில் இந்த ராத்திரிக்கு இந்த பகல் இந்த மூணு மணிக்கு முன்னாடி செய்யறது வழக்கம் இருக்கு. அபிஷேகம் செஞ்சுட்டு காத்தால தரிசனம் பண்ணுவா.
ம்.
அது மாதிரி பண்ணுவோம்.
ஓகே, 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 ஓகே.
அந்த அந்த ஊர்ல எப்படி பண்றாலோ அது நம்ம பார்த்துட்டா எல்லாருமே natarajar அங்க சிதம்பரம் அங்க ஆனா ஆகாசம்ங்க, சப்த குணகம் ஆகாசம்னு சொல்றது தர்க்க சாஸ்திரத்துல.
ஆ. ஆ.
சப்த குணகம் ஆகாசம், இந்த அந்த ஆகாசத்துல சவுண்டு. இப்போ கூட எல்லாமே நீங்க எல்லாமே சவுண்டு தானே, எல்லாமே சவுண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகாசத்துலேருந்து தான் வருது.
ஆ. ஆமா, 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 ஆமா. ஆமா.
ஆகாசத்தினுடைய இது வந்து கடவுள் வந்து நடேசர், natarajar.
புரியுது, புரியுது.
இப்போ சவுண்ட் நம்ம ஏற்கனவே சவுண்டுன்னா வருதுன்னு சொன்ன பாருங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த எல்லாமே பார்த்தோமானால் இந்த பிரபஞ்சத்துக்கு இப்போ நீங்கள் இப்போ டவுன்லோட்னா பண்ணுறா, இங்கே இந்த க்ளவுடுன்றா, நான் இங்கே ஸ்டோர் பண்ணிக்கிறேன்றா பாருங்க.
ஆமா. ஆ, ஆ. <laughs>
பிரபஞ்சத்துடைய பீஜங்கள் சக்திகள் எல்லாம் எங்கே ஸ்டோர் பண்ணியிருக்குன்னா natarajar கிட்ட இருக்கு.
natarajar கிட்ட.
டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓ! சரி, சரி.
நீங்கள் பண்ணுறாளா இல்லை ஸ்டோரேஜ்ன்றா, இவ்வளோ கெப்பாசிட்டின்றா, இதை வாங்கலான்றா, இது என்னன்னோ சொல்றா.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இது இதெல்லாம் நம்ம பிரிச்சுக்கிறோம் இருக்கிறத.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
ஆனால் கடவுளுடைய சக்தி அனைவருக்குமானது. நம்ம அது அதுதான் ஞானிகள் எல்லாம் நம்ம அது திருமந்திரத்துல கூட natarajarஐ பத்தி அது அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே, ஓகே. ம்.
அதில் சொல்லும் பொழுது natarajarஉடைய திருமேனி ரெண்டு சொல்றதுன்றார் அவரு. ஒன்று வந்து அவர் நின்றுட்டு இருக்கிறச்சு என்ன ஆகுது, நிற்கிறது. இங்கே ஒரு காலை நிற்கும் பொழுது என்ன ஆகுது, ரொம்ப ஸ்டெடியா இருக்கணும்.
ஆமா. ஒரு மாரி பேலன்ஸா ஆமா, ஆமா.
ஒரு காலில் அப்படியே நிற்கிறது சிரமமா இருக்கும். ஸோ நீங்க ஒரு காலில் நிற்கிறது எதை குறிக்கிறது என்றால் அந்த சமாதி நிலைன்றார்.
ஆ. ஆ, சரி.
சமாதினா சன் சஞ்சலம் இல்லாமல் அப்படியே சஞ்சலம் இல்லாமல் அப்படியே இருக்கக்கூடிய நிலை. சமாதினா காலமானவர்களை அது சமாதின்றது அது வேற, அது அது லௌகீகமா சொல்றது.
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல. ம். ம்.
யோகத்துல சமாதினா அதையே அந்த அந்த பரம்பொருளுடன் ஒன்றி இருப்பது.
புரியுது.
அப்ப நடேசரை வழிபடும் பொழுது அந்த ஒன்றிய நிலை கிடைக்கின்றார். இடது கால் ஆடின்னு இருக்கார், டான்சர், காஸ்மிக் டான்சர்னு பார்த்தோம் பாருங்க.
ம். ஆமா.
அது மாதிரி பார்க்கும் பொழுது நமக்கு ஆக்டிவாகவும் இருக்க முடியுன்றார்.
ம்.
உங்களால ஆக்டிவாகவும் இருக்க முடியும், இந்த சமாதி நிலையில இருக்க முடியுன்றார்.
அதே நேரத்துல இருக்க முடியும். ம்.
ஒரே இது கடவுளை வழிபடும் போது இரண்டு நிலைகளும் கிடைக்குது அப்படின்னு.
ம். ஓ!
ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கும் ஐயா, ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கும் இந்த சக்தி இருக்கு.
ம். ஓகே.
arudra darisanam அப்படியாக ஒரு சிறப்பானது.
ஓகே.
அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நாம் கண்டிப்பாக இது எல்லா ஆலயத்திலுமே நடேசருடைய ஒரு சந்நிதின்றது கண்டிப்பா இருக்கும்.
ம். ம்.
கண்டிப்பா அதாவது ஆகம விதிப்படி நம்ம மூலாலயம் சுவாமி பார்க்கும் பொழுது சோமாஸ்கந்தரை பார்க்கணுங்க ஐயா, அப்புறம் தட்சிணாமூர்த்தி சுவாமியை பார்க்கணும், natarajarஐ கண்டிப்பா பார்க்கணும்.
ம், ம். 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 ம்.
அப்ப அந்த ஆலயத்துல கண்டிப்பா அதை ஏற்பாடு பண்ணணும், அங்க தரிசனம் பண்ற மாதிரி.
ஓ! ஆமா, ஆமா. இருக்கும். எல்லாத்துலயும் இருக்கும். எல்லாத்துலயும் இருக்கும்.
ஆஹ் இல்ல இல்ல சில இடங்கள்ல லைன் போட்டு மாத்தி விட்டுறா, தவறு.
<laughs> கரெக்ட்.
ஏன்னா அப்ப கம்ப்ளீட் ஆகலையே, நம்மளுடைய பில்கிரிமேஜ் பூர்த்தி ஆகலையே.
ஆ, ஆ.
It is not going and coming.
ம், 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 ம்.
அது கம்ப்ளீட் ஒரு சக்தி வருதுன்னு நம்பணும்.
ம்.
ஏதோ கடனுக்கேன்னு போனோம் வந்தோன்னு இல்லை.
ம்.
அப்ப அந்த ஆத்மா வந்து பயன் அடையணும். அந்த ஆத்மா வருது கோவிலுக்கு வரும்பொழுது அந்த ஆத்மா அது ஆண் பெண் அலி ஒண்ணுமே இல்லை, யார் வேணா வரலாம், அவ சுவாமியை தரிசனம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அவ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சக்தி கிடைக்குதுன்னா அதை ஏற்படுத்தி தர வேண்டியது அந்த தர்மகர்த்தா என்று சொல்லக்கூடியவர்களுடைய கடமை.
ஆ.
புரியுது.
அதுக்குரிய வழி பண்ணி தரணும். அப்போ நடேஸ்வரை பார்த்து மூணு சுவாமியும் கண்டிப்பாக பார்க்கணும்னு ஆகமத்தில் விதி இருக்குங்க.
ஆ. ஓ! சூப்பர்.
அப்போ நடேஸ்வரை பார்க்குறோம், சோமாஸ்கந்தரை பார்க்குறோம், தட்சிணாமூர்த்தி பார்க்க. அப்போ நடேஸ்வரர் பாருங்கோ எவ்வளோ அந்த தரிசனம் எவ்வளோ முக்கியமாக இருக்குன்னு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
சிவகாமசுந்தரின்னு அந்த சக்தி, அந்த சக்தி எல்லாமே சிவகாமசுந்தரி, அந்த சிவபெருமானையே நினைத்து இருக்கக்கூடிய சக்தி.
ஓகே, ஓகே. இப்போ இந்த ஆண்டு வந்து என்ன தேதியில வருது ஆருத்ரா?
ஆங்கில மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி, மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை.
ம். ஜனவரி மூணாம் தேதி. பத்தொன்பதாம் நாள். Okay, okay. இல்ல நம்ம வீட்ல பூஜை பண்ணணும் அப்படின்னா என்ன டயத்துல பண்ணணும்? இப்போ ஆலயம் போறோம், அது வேற.
நம்ம
ஆலயத்துல போறோம், தரிசனம் பண்ணிட்டு வரோம். நம்ம வீட்ல ஒரு அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறோம்னா என்ன நேரத்துல பண்ணலாம்?
நம்ம காத்தால நீங்கள் எழுந்த உடனே பண்ணிடலாங்க. காத்தால எழுந்த உடனே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம பூஜை பண்ணிடலாம் காத்தாலே.
ம். ம். பண்ணிக்கலாம்.
ஏன்னா இது மார்க மார்கழி மாதம் பாருங்க, மார்கழி மாதமே கண்டிப்பாக பொதுவாகவே சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணுங்க ஐயா.
ஆ, ஆ. ம்.
நம்ம அதாவது நம்ம காரணங்கள் சொல்றதுனால இப்போ நான் பொதுவாக ஒரு ஆசிரியர் மாணவனை தான் சொல்லுவேன்.
ஓகே, ஓகே.
ஒரு ஆசிரியர் சொல்லும்போது மாணவன் கேட்கலன்னா யாருக்கு பாதிப்பு?
ஆ. ஆ மாணவனுக்கு தான் பாதிப்பு.
அவ்வளோதான். ஆசிரியர் நாலு தடவை சொல்லிடுவார், அப்புறம் விட்டுடுவார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் அவர் சொல்லுவார் மாணவன், என்னடா நான் இது கேட்டிருக்கலாமே அப்படின்னு.
<laughs>
ஆகமங்கள் வந்து நமக்கு வேதங்களோ ஆகமங்களோ புராணங்களோ இத்திஹாசங்களோ நமக்கு ஒரு ஆசிரியர் போல நமக்கு வழிகாட்டுகின்றது, தாய் தந்தையை போல வழிகாட்டுகின்றது, நண்பரை போன்று வழிகாட்டுகின்றது.
ம். ஓகே, ஓகே. ஆ.
ஒவ்வொரு லெவல் சொல்ற. அப்ப விடியற் காலையில் எழுந்து நாம் நித்திய பூஜைகளை செய்து நடேஸ்வருக்கும் சிறப்பாக சுவாமியுடைய விக்கிரகம் இருந்தால் அவருக்கு அழகாக அபிஷேகம் பண்ணி ரசிக்கலாம், அபிஷேகம் பண்ணி ரசிக்கலாம்.
ம். ம். ம், ம், ம்.
விக்கிரகமா இல்லை பட்டமா இருக்கு, படத்துல பண்ணலாம், பூஜை பண்ணலாம்.
ஆ.
பாவனையா மானசீகமா அங்க natarajar நினைச்சுன்னு ப நீங்க பூஜை பண்ணலாம். இப்போ டெலிவிஷன் இப்போ வந்திருக்கு, இப்போ எல்லாமே இப்போ ரிலே பண்றா, பல ஆலயங்கள் இது பண்றா.
ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அது ஒரு வாய்ப்பு நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
தட் அதாவது டெக்னாலஜி வகையில எதெல்லாம் நமக்கு நம்ம ரீப் பண்ணிக்க முடியுமோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
நிச்சயமா. நல்லதோ.
அதை நம்ம பார்த்தா தவறு இல்லை. சுவாமியை தரிசனம் பண்றோம், சுவாமி சிந்தனை வரணுங்க ஐயா.
ஆ. ஆமா, ஆமா.
இந்த வகையில வருது எனக்கு, நான் டிவியை பார்த்து அங்கே பார்க்குறேன், தரிசனம் பண்றேன், எனக்கு கிடைக்கிறதுனா பார்க்கலாமே, இதை பார்க்கணும்.
ஆமா, ஆமா. ஆ. கண்டிப்பா, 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 கண்டிப்பா. ஆ இப்போ இ இது வந்து ரொம்ப லௌகீகமா ஒரு கேள்வி கேட்கிறேன். களி பண்றோம். அது இந்த சேந்தனார் பண்ணாரு. அதனால சுவாமிக்கு களி. அதுக்கு அந்த கதம்ப சாம்பார யார் பண்ணினா? எதுக்காக அது வந்தது? அது என்ன ஒரு வித்தியாசமான காம்பினேஷன் அது. களி, கதம்ப சாம்பார் எப்படி வந்தது அது?
கேட்டுதான் சொல்லுங்க, தெரியல.
<laughs>
நான் நல்லா சாப்பிடுவேன், இது ஏன்னு தெரியல.
அ.
அது அதெல்லாம் பலதரப்பட்ட எல்லாமே ஒரே டேஸ்ட் தான் கொடுக்கறதுன்னு தத்துவம் இருக்கலாம்.
அந்த மாதிரி இருக்கலாம். அ.
நம்ம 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 பார்த்து சொல்றது சிலதுங்க, எனக்கு பிரமாணமா இருந்து சொல்றது வேற, சாம்பாருக்கு தெரியல
சாம்பாருங்களா? இல்ல, இல்ல. ரொம்ப விளையாட்டுக்காக கேட்டேன் நானு.
இருக்கலாம். இல்ல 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 நீங்க கேட்கலாம்.
அ, அ.
இல்ல இதெல்லாம் பொதுமக்களுக்கு இந்த சந்தேகங்கள் வரலாம், இது தவறு இல்லை.
அ.
நான் கேட்கும் பொழுது குழந்தைகளை நம்ம சொல்லணுமே எல்லாம், ஏன்னா எல்லாம் டேஸ்ட், இது எல்லாமே டேஸ்ட் தானே உங்களுக்கு.
ஆனா எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டே அ ஆமாமா.
பல விதமான இதை சேர்ந்து எல்லா ரசமும் சுவாமி கிட்டே தான் வருது, எல்லா ரசமும் சுவாமி கிட்டே தானே வருது.
ஆ கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப சுவாமி கிட்ட இந்த எல்லா ரசங்களையும் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு கூட இருக்கலாம்.
Okay, okay, okay.
இல்லை இல்லை, இன்னைக்கு இப்படியெல்லாம் நாங்கள் கேட்டால் கூட கரெக்டாக அந்த நாளில் அதை பண்ணி சாப்பிட்ருவோம். நாங்கள் சாப்பிடாம இருக்க மாட்டோம் நாங்கள்.
அப்புறம்
ஓகே, நிறைய டீட்டெயிலாக பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். நேர்களே, arudhra darisanam பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வாங்கியிருக்கோம். வரக்கூடிய ஆண்டில் எல்லாருமே சிவபூஜை பண்ணுங்க, ஆலயங்களுக்கு போங்க, தரிசனம் பண்ணுங்க. அந்த நோ அந்த பலனை வந்து நீங்கள் முழுமையாக அடையணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான உரையாடல்களினுடைய நோக்கமே. இது குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிங்க. ஐயாவை சந்திக்கிறப்போ நானும் கேட்டு உங்களுக்கு அந்த பதிலை அப்டேட் பண்ணுறேன் நான். ஐயா நன்றி.
நமஸ்காரம்.